செம்மணி புதைக்குழியிலிருந்து முப்பத்தி ஏழு மனித எலும்புக்கூடுகள் முழுமையாக மீட்பு. ஏ நைன் வீதி அருகேயும் சடலங்கள் இருக்கலாம் என சந்தேகம். செம்மணி புதைக்குழி குறித்து பிரித்தானியா தீவிர கரிசனை. சர்வதேச பொறுப்புக்கூறல் செயன்முறைகளுக்கு தலைமைத்துவம் வழங்க தயார் எனவும் தெரிவிப்பு. அமெரிக்காவின் வர்த்தக வலைவீச்சு ஒன்பதாம் திகதி இலங்கைக்கு காத்திருப்பது என்ன? தலிபான்களின் ஆட்சியை அங்கீகரித்த முதலாவது நாடாகியது ரஷ்யா. பெருந்தோட்டங்களில் கையாளப்படும் தற்காலிக தொழில் முறை நிறுத்தப்படும், தெளிவான கொள்கை திட்டம் அமல்படுத்தப்படும் என்கிறார் தொழில் அமைச்சர். ஐ லீக் கால்பந்தாட்ட அரையிறுதிக்கு முன்னேறும் அணிகள் எவை? இன்றும் நாளையும் தலா இரண்டு போட்டிகள். டிரம்பின் சமாதான பேச்சு நிராகரிப்பு. கீவ் மீது வரலாறு காணாத தாக்குதல். இஸ்ரேலுக்கு பின்னால் நின்ற ஈரான் பட்டத்து இளவரசர் ஆதரவை இழந்தார். இது தொடர்பில் வெளிவந்துள்ள பல முக்கிய தகவல்களை அறிந்து கொள்ள இன்றைய நாளுக்கான Virakesari நாளிதழின் மின்னிதழை வாசிப்பதுடன் மேலதிகமாக இணைக்கப்பட்ட பக்கங்களில் வெளிவந்துள்ள முக்கிய பல செய்திகளை my paper dot L K subscribe செய்வதன் மூலம் படிக்க முடியும். இது Virakesariயின் கர்ச்சனை, எங்கேயும் எப்பொழுதும்.